அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ PUNITHAVANNAN பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வேதங்கள் தாங்க. வேதங்கள் மொத்தம் 4 வகையாக பிரிச்சிருக்காங்க. அது என்னென்ன வேதம்ன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அப்போது இந்த 4 விதமான வேதங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதமாக நம்ம வேதங்களை 4 விதமாக பிரித்து வச்சுருக்காங்க. அப்போ இந்த 4 வேதங்களை இயற்றினது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ரிஷிமார்களும் முனிவர்களும் சேர்ந்து இந்த 4 விதமான வேதங்களை இயற்றுறாங்க. அப்போது இது செவி வழியாக அங்கங்கே கேட்டு ஒருத்தர் ஒருத்தர் நடைமுறைக்கு கொண்டு வரும்போது இது ஒவ்வொன்றுத்தையும் மொத்தமாக செதறாமல் பாதுகாத்து இதை ஒருங்கிணைக்கிறது யார் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வேத வியாசர் தாங்க. அவரு தான் இந்த நூல், இந்த ரிக்கு வேதத்தை வந்து செவி வழியாக கேட்டது, நூல்களை எழுதி வச்சது எல்லாத்தையுமே சேர்த்து இந்த முனிவர் தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு நூல்களாக தொகுத்து சமஸ்கிருத மொழியில் நம்மளுக்கு கொடுத்துட்டு போகிறாருங்க. அப்போது இது ரிக்வேதன்றது ரொம்ப பழமையானதாகவும் முதன்மையான வேதமாகவும் தான் நம்மளுக்கு பார்க்கப்படுது. அப்போது இந்த வேதத்தில் பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் ஒரு 10,600 மந்திரங்கள் உள்ளடக்கிய ஒரு நூல் தாங்க இந்த ரிக்வேதம். இதை பார்த்திங்க அப்படின்னா 10 புத்தகங்களாக, அதாவது 10 மண்டலங்களாக பிரித்து தாங்க வச்சுருக்காங்க. அப்போது இந்த ரிக்வேதத்தில் பார்த்திங்க அப்படின்னா என்னதாங்க சொல்லி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா, இறைவனை பற்றின துதி பாடல்கள் தான் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போது இறைவனை எப்படி வணங்கணும், இறைவனை எப்படி துதிப்பாடணும் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த ரிக்வேதத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மந்திரங்களை பற்றியும், யாகங்கள் வேள்விகள் நடத்துகிறத பற்றியும், நம்ம எப்படி ஆரோக்கியமாக வாழணும், ஆரோக்கியமான செயல்முறைகள் எப்படி, அரசியல் எப்படி நடத்தணும், அரசியல்வாதிகள் எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இதில் சொல்லி வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நம்ம நீண்ட ஆயுளோடு எப்படி வாழணும், நீண்ட ஆயுளோடு வாழ்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இதில் சொல்லி வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மத சடங்குகள், அதாவது இந்த திருமணத்தில் நம்ம மந்திரங்கள் ஓதுறாங்க இல்லையா, அது யாக நடத்தும் போது மந்திரங்கள் ஓதுறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த மந்திரங்களை, முழுமையான மந்திரங்களை நடைமுறைப்படுத்துறது தாங்க இந்த ரிக்வேதம். அதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய இயற்கை முன்னொரு காலத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இயற்கையை தான் ரொம்ப வணங்கிட்டு இருந்தோம். ஏன் இயற்கையை வணங்குறோம் அப்படின்னா சூரியனை வணங்குவோம், சந்திரரை வணங்குவோம் இல்லையா? அதை பற்றின ஒரு விஷயம். அப்போது இயற்கையின் கடவுள்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்திரர்கள், வருணன், வாயு, அவங்கள பற்றி இதில் பாடல்களை தொகுத்து வழங்கியிருக்காங்க. அப்போது இந்த இயற்கையின் தெய்வங்களை பற்றி நம்மளுக்கு பாடல்களை தொகுத்து வழங்கி இருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இதோட காலகட்டம் எப்போ எழுதினது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் ஒரு 1000லேருந்து 1500 காலகட்டத்தில் இது எழுதப்பட்டிருக்குங்க. அதாவது வந்து இது எந்த காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்க அப்படின்னா, வேத காலத்தில் இந்த நூலை வந்து எழுதியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தானம் பண்ணுறது, தொண்டுகள் செய்யறது, இது எல்லாத்தையும் பற்றியும் தொகுத்து வழங்கின ஒரு நூல் தாங்க இந்த ரிக்வேதம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, போதை கடவுள்னு ஒருத்தர் இருக்காருங்க. போதைக்கான கடவுள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சோமன் தாங்க. சோமனை பற்றிய முழு விவரங்களையும் சொல்லியிருக்க ஒரு நூல் தாங்க இந்த ரிக்வேதம். அப்புறம் ஒழுக்கத்தை பற்றின ஒரு விளக்கத்தையும் இந்த நூலில் கொடுத்து வச்சுருக்காங்க. ஆட்சி எப்படி பண்ணணும், எது நல்ல ஆட்சி என்ற ஒரு விஷயத்தை சொல்கிறதும் இந்த நூல் தாங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற அனைத்து நல்ல சில விஷயங்களை தொகுத்து வழங்கிய ஒரு நூல் தாங்க இந்த ரிக்வேதம். நம்ம எப்படி வாழணுன்றத ஒரு அடிப்படையை நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு நூல் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ரிக்வேதம் தாங்க. இதுதாங்க இந்த ரிக்வேதத்தோட ஒரு முன்னுரை. முழுமையான கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா முழுமையான விளக்கம்னு கூட எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் இந்த சப்ஜெக்ட், ரிக்வேதத்தில் இருக்க சப்ஜெக்ட் இவ்வளோ தாங்க. நன்றி நண்பர்களே. அடுத்த சப்ஜெக்டில் அடுத்த வேதத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.